அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் ஒரு கதை ஒன்று சொல்கின்றேன், கேட்கலாமா? என்ன கதை என்றால் திறமை. அதாவது குழந்தைகளுக்கு, தங்கள் குழந்தைகளுக்கு என்னென்ன திறமைகள் இருக்கின்றதோ அதை பெற்றவர்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நீ படி, அவங்கள விட நிறைய மார்க் எடு, நீ இந்த சப்ஜெக்ட் எடுத்து காலேஜுக்கு போ, இந்த வேலைக்கு போ, நிறைய சம்பாதிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு குழந்தைகளுடைய மனதை குழப்பப்படுத்தக்கூடாது. குழந்தைகள் மனதை குழப்பினால் அவர்களுக்கு திண்டாட்டம் வரும். எதிலும் நாட்டம் இல்லாது தனக்கு விருப்பப்பட்டதை படிக்கலாமா, தனக்கு எது நன்றாக வருமோ அதை படிக்கலாமா, இல்லை பெற்றவர்கள் சொல்வதை கேட்கலாமா என்று மனம் திண்டாடிவிடும். அந்த திண்டாட்டத்தில் எதிலும் திறம்பட செயல்பட இயலாது. நாம் அவர்களை குற்றம் சொல்லிக்கொண்டு காலத்தை ஓட்டிக்கொண்டு வீணாக அவர்களையும் குழப்பிக்கொண்டு நாமும் குழம்பிக்கொண்டு அவர்களுடைய முன்னேற்றத்தையும் தடைப்படுத்தி கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியாது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளுடைய திறமையை நாம் அறிந்து வைத்து கொள்ள வேண்டும். அதாவது அறிவு என்ற பையன் இருந்தான் ஒரு பெற்றவர்களுக்கு. 13 வயதான் ஆகின்றது. இருந்தாலும் பெரியவர்களுக்கு என்னென்ன மனப்பக்குவம் இருக்குமோ, திறமைகள் இருக்குமோ, சிந்திக்கும் அறிவு இருக்குமோ, அந்த அளவுக்கு பெயருக்கேற்றாற்போல் அறிவு என்ற பையன் திறம்பட வாழ்ந்து வந்தான். அவன் பள்ளிக்கு சென்று வருவதும் வீட்டில் திறம்பட எல்லா செயல்களிலும் ஈடுபடுவதும் அனைவரையும் ஈர்க்கும். அதாவது அந்த பையனுக்கு பிறந்த நாள் வந்தது. பெற்றவர்கள் சொன்னார்கள், நாம் கோவிலுக்கு சென்றுவிட்டு, ஒரே மகன் கோவிலுக்கு சென்றுவிட்டு அருகிலுள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அந்த இதுக்கு போகலாம், மாலுக்கு போகலாம், எது வேண்டுமோ உனக்கு பிரியப்பட்டது என்று வாங்கிக்கொள் பிறந்தநாள் பரிசாக என்று சொன்னார்கள். மிகவும் சந்தோஷம். கடவுளை கையெடுத்து கும்பிடும். ஆனால் மனதில் இன்னது வேண்டும் அது வேண்டும் என்று இந்த குழந்தை கேட்காது. சரி என்று மாலுக்கு போனவுடன் அங்கு தனக்கு பிடித்த ஒரு இசைக்கருவியை கை நீட்டியது. பெற்றோர்களும் அதை ஒரு 1500 ரூபாய் என்றதும் உடனே வாங்கி கொடுத்து விட்டார்கள். வேறு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது அந்த பையன், அறிவு பையன்.
வீட்டுக்கு வந்தவுடன் எப்பொழுதும் போலவே மாடியில் உட்கார்ந்து கொண்டு எதிரில் உள்ள இயற்கை காட்சியை ரசித்தது. அப்பொழுது ஒரு குயில் மரத்தில் உட்கார்ந்து கொண்டு கூவிக்கொண்டிருந்தது. என்ன இது, பார்ப்பதற்கு கருமையாக இப்படி இருக்கின்றது, ஆனால் அது கூவும் ஒலியோ மிகவும் அழகாக ஆனந்தமாக இருக்கின்றதே என்று சிந்தித்தது அந்த பையன். உடனே கீழே இறங்கி தன்னுடைய ரூமில் உள்ள அந்த பிறந்தநாள் பரிசாக வாங்கி கொடுத்த அந்த இசைக்கருவியை எடுத்துக்கொண்டு மீட்டு கொண்டே அந்த குயிலை பார்த்து கொண்டு அந்த குயில் கூவுவதை ரசித்து கொண்டே இந்த பையன் இருந்தது. அந்த குயில் ஓடி வந்து அந்த பையனுடைய முழங்காலில் உட்கார்ந்து கொண்டது. அந்த குயில் கூவுவதற்கும் கூ கூன்னு அந்த பையன், அறிவு பையன் இசையை மீட்பதற்கும் காதில் கேட்பவர்களுக்கு மிகவும் ஒரு இனிமையாக ஆனந்தமாக இருந்தது. தன்னுடைய பையனுக்கு இவ்வளோ திறமைகளா என்று தகப்பன் வந்து பார்த்தவர் அறிந்து கொண்டு தன் கையில் உள்ள செல்ஃபோனை எடுத்து ரெக்கார்ட் செய்து விட்டார். செய்துவிட்டு திரும்பி கீழே இறங்கி விட்டார். பையன் வந்தவுடன் அந்த பையனுக்கு அவனுடைய தாய்க்கு அதை போட்டு கேட்க சொன்னார். பையனுக்கு அவ்வளோ சந்தோஷம், அறிவு பையனுக்கு. அவங்க அம்மாவுக்கு அதை விட சந்தோஷம். உடனே அவங்க அப்பா ஒரு வேலை செய்தார். என்ன வேலை? தன் நண்பன், அதாவது பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே மிகவும் நெருங்கிய நண்பன், அதாவது சினிமா பாடலாசிரியராகவும் இசையமைப்பாளராகவும் இருக்கின்றார். அவருக்கு இதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து விட்டார். உடனே அவர் உடனே தன்னுடைய நெருங்கிய சிநேகிதன், பள்ளி நண்பன் அல்லவா, ஆரம்ப காலத்தில் பல வருடங்களாக நண்பர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்டுவிட்டு உடனே கிளம்பி வரும்படி சொன்னார். பெற்றவர்களும் அந்த பையனை, அறிவு பையனை அழைத்து கொண்டு சென்றார்கள். அதாவது இந்த பையனுக்கு இசையமைப்பாளராக ஒரு படத்தில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தும் அந்த பையனை பாடவும் வைத்து விட்டார். இந்த இளம் வயதில் இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் வந்தது பத்திரிகைகளில், மாத இதழ்களில் எல்லாம் பரபரப்பாக பேசிக்கொண்டு இருந்தார்கள் மக்கள். எல்லா இதழ்களிலும், எல்லா நாளிதழ்களிலும் வந்தது. பள்ளியிலும் இந்த பையனுடைய பெருமையை புகழ்ந்து பேசினார்கள். அதாவது பேரண்ட்ஸுகளையும் அழைத்திருந்தார்கள். இதற்கென்றே ஒரு விழா எடுத்து. என்ன முக்கியமான சமாச்சாரம் என்னவென்றால், அதாவது குழந்தைகளுக்கு என்ன திறமை இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெற்றவர்கள் அந்த குழந்தைகளினுடைய திறமைக்கு ஏற்றவாறே அதுகளுக்கு முன்னேற்றத்துக்கு நாம் வழிவகுத்து கொடுக்க வேண்டும். அந்த பையன் பக்கத்து வீட்டு பையன் இதை படிக்கிறான், நம்ம சொந்தக்காரன் அதை படிக்கிறான், எங்கள் நண்பருடைய பையன் இதை படிக்கிறான், நீ அதற்கு மேலே இதைத்தான் படித்தாக வேண்டும் என்று வற்புறுத்தக்கூடாது. அந்த குழந்தைகளினுடைய விருப்பம் எது, அந்த குழந்தைகளுக்கு எதில் திறமை இருக்கின்றது, அந்த குழந்தைகளுடைய விருப்பம் எது, அந்த குழந்தைகளுக்கு திறமை எதில் இருக்கின்றது என்று பெற்றோர்கள் அறிந்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தைகளிடமும் விசாரணை செய்ய வேண்டும் என்று பள்ளியின் தலைமை ஆசிரியை பேசினார். கேட்ட பெற்றோர்கள் அனைவரும் கொஞ்சம் சிந்தித்தார்கள். ஆம், அப்படி செய்தால்தான் அவர்களுடைய முன்னேற்றம் படிப்படியாக உயரும். இப்படித்தான் இருக்க வேண்டும் பெற்றவர்கள். இந்த அறிவின் தந்தை செய்தது அந்த அறிவுக்கு எவ்வளோ ஒரு பெருமை, பெற்றவர்களுக்கு எவ்வளோ ஒரு பெருமை. நாமும் அப்படித்தான் செயல்பட வேண்டும் அனைத்து பெற்றோர்களும் என்று ஒருவருக்கொருவர் தாங்கள் பேசிக்கொண்டும் மனதுக்குள் நினைத்து கொண்டும் இருந்தார்கள். இந்த அறிவின் மேல் பொறாமையும் உண்டு. இந்த இளம் வயதில் இப்படியா பெருமைப்படவும் பேசியவர்களும் உண்டு. இந்த அறிவினுடைய சிறப்பு அவருடைய தந்தையும் தாயும் ஒத்துழைப்பை கொடுத்ததினால் அந்த குழந்தையினுடைய ஒரு திறமை வெளிப்பட்டது. திறமையை வெளிப்பட நாம் குழந்தைகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இதே பெரியவர்களுக்கு திறமை இருந்தாலும் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துழைக்க வேண்டும். ஒருவருடைய திறமையை நாம் முடக்கிவிடக்கூடாது என்று அறிந்து கொள்ள வேண்டும். திறமை எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திறமையை வெளிக்காட்ட வேண்டும். திறமையை வெளிக்காட்டினால் அதை முன்னுக்கு கொண்டு வர முன்னேற்றத்துக்கு நாம் தடை போடக்கூடாது. அனைவரும் குடும்பத்தில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். ஒத்துழைப்பு இருந்தால்தான் முன்னேற முடியும். அதை மீறி வம்பு செய்து முன்னேறுவது என்பது பாறாங்கல்லை தாண்டுவது போல, பாறாங்கல் படிக்கல்லாக நமக்கு அமைந்தது போல ஆகிவிடும். என்ன செய்வது? சூழ்நிலைகளை நாம் மாற்றியமைக்க முயற்சிக்க வேண்டும். அதாவது நாம் நல்வழியில் செல்வதை யாரும் தடை போட அவசியம் இல்லை. குழந்தைகளையும் பெரியவர்களையும் தான். முன்னேற்றத்துக்கு நாம் ஒரு படிக்கல்லாக தான் இருக்க வேண்டும். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS Roma.